Deepavali திருநாளான Deepavali வர அக்டோபர் 20 திங்கட்கிழமை கொண்டாடப்பட இருக்கு. கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் செய்தனால தான் தீபாவளியை கொண்டாடுறோம். நம்ம தமிழ் பாரம்பரியப்படி நரக சதுர்த்தசி திதியில தான் தீபாவளியை கொண்டாடுவோம். அது மட்டும் இல்லாமல் சதுர்த்தசி திதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வர நாள் தான் Deepavali. அக்டோபர் 20 திங்கட்கிழமை சதுர்த்தசி திதி பிரம்ம முகூர்த்தத்தில் வருது. அதனால தான் அன்னைக்கு தீபாவளியை கொண்டாடுறோம். அதனால தான் Deepavali அன்னைக்கு கங்கா ஸ்நானத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. Deepavali அன்னைக்கு எல்லா நீர்நிலைகளிலும் கங்காதேவி எழுந்தருளுவதாக ஐதீகம். இந்த நாளில் கங்கையில் நீராடினால் பாவங்கள், துன்பங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்மளால கங்கையில் போய் எல்லாராலையும் நீராட முடியாது. அதனால தான் Deepavali நாளில் கங்கா ஸ்நானம் மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. Deepavali அன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கையாலே தலைக்கு நல்லெண்ணெய் வச்சு விட சொல்லுங்க. உடல் முழுவதுமே நல்லெண்ணெயை தேய்த்து விட்டு பெரியவங்க கையால் சீயக்காய் வாங்கிட்டு போய் கங்கையை மனதார நினைத்து கொண்டு ஓம் கங்காயை நமக, ஓம் கங்கா தேவியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை கண்களை மூடிக்கொண்டு சொல்லிவிட்டு வெதுவெதுப்பான நீரில் தலையில ஊற்றி குளிக்க வேண்டும். இதற்கு பெயர் தான் கங்கா ஸ்நானம். இதனால கங்கையில் குளித்த பலன் நம்மளுக்கு கிடைத்துவிடும். Deepavali அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல கங்கா ஸ்நானம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கங்கா ஸ்நானம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அலங்காரம் பண்ணி வச்சிருக்க பூஜை அறையில் தீபாவளிக்கு புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு போவோம்ல, அதில் கொஞ்சம் மஞ்சள் வச்சு சாமி முன்னாடி வச்சுருங்க. அப்புறம் Deepavali அன்னைக்கு வீட்டில் விதவிதமாக பலகாரம் பண்ணியிருப்போம். அதையெல்லாம் சாமி கிட்ட வச்சு படைச்சிட்டு புது ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுட்டு அப்படி பட்டாசு வெடிச்சிட்டு பலகாரம் சாப்பிட்டு தீபாவளியை கோலாகலமாக கொண்டாடுங்க. Deepavali திருநாளை தான் தீபாவளியாக கொண்டாடுறோம். அதனால் Deepavali அன்னைக்கு பூஜை அறையில் உங்களால் முடிந்த அகல் விளக்குகளை ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு இடத்துல தீபம் ஏற்றுனோம்னா அந்த இடத்துல இருக்க இருள் நீங்கி வெளிச்சம் பிறக்கும். அதே மாதிரி இந்த தீபாவளிக்கு நம்ம மனசில் இருக்க இருள், நம்ம வாழ்க்கையில் இருக்க துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி பிறக்கட்டும். அனைவருக்கும் இனிய Deepavali நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி Deepavali.